Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸாக எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. Affordable price with 0% EMI. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு ஃபிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். தமிழ்லையும் சேர்த்து சொல்லி கொடுக்குறாங்க. ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், Big topic with Karthick Mayakumar. இன்றைய நாளோட மிகப்பெரிய டாபிக் இதான் மக்களே. ஆக்சுவலாக இந்த kanyakumari பக்கம்லாம் நம்ம மலையை ஆல்ரெடி முழுங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத நல்லா சுரண்டிக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் மண்ணையை முழுங்கினா என்ன அப்படின்னு இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா சமூக செயற்பாட்டாளர்கள் ஒரு மிகப்பெரிய கண்டன குரலை பதிவு பண்ணுறாங்க. இப்போ இதை பற்றி தான் முழுக்க முழுக்க நம்ம பேச போகிறோமே. ஆக்சுவலாக இந்த மண்ணோட வளம் இருக்குல்ல, இது சார்ந்த சில விஷயங்களை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணுவோம். அப்போ தான் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஒரு மண்ணுங்க 2 சென்டிமீட்டர்ல ஆரம்பிச்சு 3 சென்டிமீட்டர் வரைக்கும் அந்த மண் உருவாகிறதுக்கு 1000 வருஷங்கள் தேவைப்படும். ஆனால் மண் அள்ளுற யாருக்குமே இதோட மகத்துவம் புரியல. ஏதோ ஈஸியாக கிடைச்சதா நினச்சி அழுகிட்டு இருக்காங்க. இந்த மண்ணில் தான் கிட்டத்தட்ட 95% உணவுப் பொருட்கள் கிடைக்குது. அதை நாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம் இப்போ வரைக்கும். அப்போ மண்ணே இல்லைன்னா, ஆரோக்கியமான வளமான மண்ணே இல்லைன்னா, உலக அளவில் 35% மண் வளம் ஏற்கனவே செதஞ்சே போயிடுச்சு. செதஞ்ச மண் வளத்தை மீட்டெடுக்க நாம போரிடணும். அதுதான் இந்த பூமிக்கு நாம செய்யற தொண்டு. இந்த பூமின்ற வாடகை வீட்டில் மனுஷங்க நாம தங்கிட்டு இருக்கோம்ல, அது கொடுக்குற வாடகை இதுதான், அந்த பூமியை ஒழுங்கா பார்த்துக்கிறது. ஆனால் செதஞ்ச மண் வளத்தை நம்ம மீட்க போராடலை, இன்னும் செதைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஸ்பூன் மண் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு டேபிள் ஸ்பூன் மண், இதில் மட்டுமே 5% நுண்ணுயிர்கள் இருக்கணும். ஆனால் இதில் 0.5% கூட இல்லைன்றதா இப்போ நிதர்சனமான உண்மை. அப்போ எந்த அளவுக்கு வளத்தை கெடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? சரி ரைட்டு, இப்போ கான்டென்ட்ல வருவோம். குமரி கடலோரம் இருக்குல்ல, அங்கே முழுக்க அணுக்கனிம சுரங்கத்தை அமைக்கிறோன்னு மத்திய அரசு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. சரி, இந்த திட்டம் திட்டமாக மட்டும் இருந்துச்சுன்னா ப்ராப்ளம் பண்ண போறதில்ல யாருமே. ஆனால் அது எக்ஸிக்யூட் ஆகிற நிலைமை இப்போ லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. முதல்ல 5 கிராமங்கள்னு சொல்லப்படுச்சு, அதுக்கப்புறம் 6 எக்ஸ்டெண்ட் ஆச்சுங்க. ஒரு 6 கிராமங்களில் 1144 ஹெக்டேர் பரப்பளவுக்கு இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களா. 1144 சொன்ன பார்த்தீங்கன்னா இந்த ஹெக்டேரு, இதுல 353 ஹெக்டேர் பார்த்தீங்கன்னா பாதுகாக்கப்பட்ட கடலோர மண்டலம், தொடவே கூடாது. ஆனால் அது வரைக்குமே தொடறதுக்கு கவர்மெண்ட் சைட்லேயே இப்போ ப்ரப்போஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட்னால அணு கனிமம் இருக்குல்ல, அது ஃபுல்லாக தோண்டி எடுக்கப்படும்.
கிட்டத்தட்ட 59.88 மில்லியன் டன் வரைக்கும் அணுக்கனிமங்களை ஒட்டுமொத்த லைஃப் டைம்ல, இந்த ப்ராஜெக்டோட லைஃப் டைம்ல அவங்க தோண்டி எடுப்பாங்க. IREL, Indian rare earths limited, பேர்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான நிலப்பகுதி இருக்குல்ல, அங்க பூமிக்கு கீழே கிடக்கிற ரொம்ப ரொம்ப ரேரான விஷயங்கள் இதெல்லாம் எடுக்கிறது, இதுதான் இவங்களோட வேலையே. இது ஒரு மத்திய அரசு நிறுவனம்ங்க இந்த IRELன்னு சொல்றது. 1950ல இருந்து இவங்க கனிம வளங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்பத்துல இருந்து. ஆக்சுவலாக இவங்களோட முக்கிய தயாரிப்புகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மெயின் ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ilmenite, rutile, zircon, garnet, sillimanite, rare earths, கெமிக்கல்ஸ்னு இதெல்லாம் போகும். இதெல்லாம் தாண்டி இன்னும் சில இதர ப்ரொடியூஸும் இருக்கு இவங்க சார்ந்து. அந்த பட்டியலை பார்த்துருங்களா, leucoxene, lanthanum carbonate, cerium 3 carbonate, neodymium, praseodymium, samarium, gadolinium, yttrium, NdPr oxalate, thorium 4 nitrate, trisodium phosphate and rare earth chloride. இந்த IREL 2021ஆம் ஆண்டு நிலவரப்படி ரெவன்யூ மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1536.30 கோடி. இவங்களோட டோட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா 1703.55 கோடி ரூபாய். இவங்க கிட்ட இருக்க ஒட்டுமொத்த எம்ப்ளாயிஸ் எவ்வளோ தெரியுமா? 2021 கணக்கீட்டின்படி 1222 பேருங்க. ஏன் ப்ரோ இதை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, இதுக்கும் என்ன இந்த விஷயத்துக்கு என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, முதல்ல யார் இந்த திட்டத்தை கொண்டு வரான்னு பார்த்துங்க. அதுக்கப்புறமா இந்த எதிர்ப்பை எந்த அளவுக்கு பதிவு பண்ணணுன்றதை மக்கள் நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. ஸோ பேக்ரவுண்ட் செக்கை ஃபுல்லாக முடிச்சாச்சா? இந்த IRL பார்த்தீங்கன்னா நம்ம குமரியோட மணவாள குறிச்சி இருக்குல்ல, அங்கே ஆல்ரெடி ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு அந்த ஆளை. அங்கே இந்த இடத்துல என்ன வேலைன்னா, கடல் மண் இருக்குல்ல, இதுல இருந்து இல்மனைட்டையும் தோரியத்தையும் பிரித்து எடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க. ஏற்கனவே இந்த ஏற்றுமதி மேல மக்களுக்கு கடுமையான கோபம் இருக்கு. இல்லைங்க, அந்த இடத்துல இது போல ஆக்சஸ் பண்ணாதீங்க, இங்க இருக்க மக்கள் வாழ்வாதாரம் பெருசா பாதிக்கப்படுது, கேடு மிகுந்த சூழல் ஏற்பட வாய்ப்பு நிறைய இருக்கிறதா அங்க இருக்க மக்கள் ஏற்கனவே போர்க்கொடி தூக்குறாங்க. இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நான் சொன்ன பாருங்க, இப்போ kanyakumari சார்ந்த அந்த 6 கிராமங்கள் வரைக்கும் அந்த பிளான் மட்டும் எக்ஸிக்யூட் ஆகுதுன்னா, இதை தாண்டி நிறைய தாக்கங்கள் மக்களுக்கு ஏற்படுற ஆபத்து இருக்கிறதா நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இப்போ வரைக்கும் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க. அந்த 6 கிராமங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது எல்லாமே இந்த கிள்ளியூர் இருக்குல்ல, அந்த தாலுகா கீழே வர்றதுங்க. மிடாலம், கீழ்மிடாலம், இணையம், புத்தன்துறை, ஏழு தேசம், கொல்லங்கோடு. இதெல்லாம் தாண்டி இந்த பாதிப்பு இருக்குல்ல, இது எக்ஸ்பேண்ட் ஆகிற சில பகுதிகளாக கருதப்படுறது. குறும்பனை, இனிக்கோ நகர், சிவந்தமன், ஆலஞ்சி, ஆளுவிள, பரவள, பாரியக்கல், கல்லிடுக்கு, இந்திரா நகர், எள்ளுவிள, தோப்பு, பாரக்கன்வள, ஹெலன் நகர், ராமன்துறை, முள்ளூர்துறை, வள்ளவிள, தேங்காய்பட்டினம், தூத்தூர். இந்த தூத்தூர்னு முடிச்சோம் பார்த்தீங்களா, ஆக்சுவலாக அங்கே ஒரு 2 நாள் வரைக்கும் ஸ்டே பண்ணியிருந்தோம். நாங்கள் பார்த்து பிரமிச்ச சில பகுதிகளில் அது முக்கியமான பகுதிங்க, இயற்கை எழில் கொஞ்சிற பகுதி. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு எல்லா பகுதியும் பார்க்க முடியுது. கான்ட்ராஸ்டாக இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடல் வளம் செழிஞ்சு காணப்படுது.
அது எங்களுக்கு கிராமம்னு தோணவே இல்லை. சென்னை சிட்டி இன்னும் என்ஹான்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சுங்க அந்த இடத்த பார்க்கறதுக்கு. நான் சொல்றது ஒரு உதாரணம். இது மாதிரி தான் அங்கே இருக்க எல்லா நிலப்பரப்பும். ஆனால் இந்த திட்டம் முழுமையாக இம்ப்ளிமெண்ட் ஆகிற பட்சத்தில் அங்கே எந்த அளவுக்கு இதே இயற்கை வளம் கொஞ்சம் நஞ்சம் தான் மிஞ்சி இருக்கு, இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு மீட்டு கொண்டு போகப்படுன்றதான் பெரிய கேள்வியே. ஏன்னா ஆல்ரெடி அடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நிறைய, போதாததுக்கு இப்போ இதை வேறு. ஆக்சுவலாக இந்த திட்டம் இருக்குல்லங்க, இந்த திட்டம் சார்ந்து விண்ணப்பத்தை ஆல்ரெடி சப்மிட் பண்ணிட்டாங்க. இந்த IREL தரப்புல இருந்து சுற்றுச்சூழல் அனுமதி வாங்கணும்ல, அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிருச்சு. கடல் ஒழுங்காற்று மண்டலத்துக்கிட்ட அனுமதி வாங்குவாங்க, அதுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு கிட்டத்தட்ட. அண்ட் மீனவ மக்கள் இருக்காங்களே, மிகப்பெரிய எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மனித சங்கிலி போராட்டங்களை பல பேர் ஈடுபட்டு இருக்காங்க. நான் முன்னாடி லிஸ்ட் போட்ட மாதிரி கிராமங்கள், அது எல்லா பகுதியிலும் சேர்ந்த மக்களும் என்னென்னலாம் அவங்க சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நியாயமான விஷயங்கள். இயற்கையாகவே அதிக கதிரியக்கத்தன்மை இங்க இருக்கிற கிராமங்களுக்கு இருக்கு, அங்க இருக்க மண் வளம் சார்ந்து. இது எல்லாமே அதிக பாதிப்பை சந்திக்க நேரிடும். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இங்க இனிஷியேட் பண்ணப்படுதுன்னா கடற்கரையில இருந்து 1500 மீட்டர்ஸ் உட்பகுதி வரைக்கும் சர்வே போகுது அப்படின்னா கடல் என்னங்க ஆகும், அந்த வளம் என்ன ஆகும்? இங்க மீனவ சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, பலதரப்பட்ட மக்களை வசிக்கிறாங்க, அவங்க வாழ்வாதாரம் என்ன ஆகும்னு கேட்கறாங்க. இது மட்டும் இல்ல, இணையம், புத்தன்துறை, மிடாலம், மணவாளக்குறிச்சி இந்த பகுதிகளில் ஏற்கனவே கடற்கரை கடல் அரிப்பு ஏற்பட்டு இருக்கு, ரொம்ப தீவிரமா வர போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி இந்த ப்ராஜெக்ட் வந்தா அந்த இடம் என்ன ஆகும்? அணுக்கனிம சுரங்கமா வந்துடுச்சு அப்படின்னா கடல் வளம் செதஞ்சே போயிடுங்க அப்படின்னு வேதனை தெரிவிக்கிறாங்க. ஒருவேளை இந்த திட்டம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னா இவ்வளவு விஷயங்கள் நடக்கும்னு அந்த மக்களை பட்டியலிடுறாங்க. அதாவது ராட்சத இயந்திரங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு வரவழைக்கப்படும், மணல் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுப்பாங்க, தாழ்வான பகுதி உருவாகும். தண்ணியோட பொதுவான குணாதிசயம் என்ன? தாழ்வான பகுதி பக்கம் பாயர் தான். கடற்கரை பகுதிகள் ஃபுல்லாக தாழ்வாக கிரியேட் ஆயிடுச்சுன்னா, அந்த பகுதி ஆயிடுச்சுன்னா தண்ணி எங்கெங்க வரும்? இந்த ரிஸ்க்கும் அங்கே இருக்கு. கடல் நீர் இருக்குல்ல, இது கிராம பகுதிகளில் ஏற வாய்ப்பு இருக்கு. கடல் தொழில் முழுமையாக பாதிக்கப்படும். நிலத்தடி நீர் இருக்குல்ல, அது உப்பு நீராக மாறும். கதிர்வீச்சால நிரந்தர நோயாளிகளா இங்க இருக்க மக்கள் எல்லாம் மாறுவாங்கன்னு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க மக்கள் இவ்வளோ விஷயங்களை அடுக்கிறாங்க. இந்த ப்ரொட்டஸ்டோட பேக்ரவுண்டை பார்த்துட்டோம். அடுத்து திரும்ப இந்த கான்டாக்டோட அடுத்த கட்டத்துக்கு போவோம். மோனோசைட் அப்படின்ற இந்த கதிரியக்க தன்மை கொண்ட கனிமம், இதுதான் இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் பிரைமரி ஃபோக்கஸ். ஆக்சுவலாக இந்த மோனோசைட் பார்த்தீங்கன்னா இந்த குமரி கடற்கரையோர பகுதிகள் இருக்குல்ல, அங்கே அதிகமாக கிடைக்குது. ரொம்ப ரேராக பார்க்கப்படுறது அங்கே அதிகமாக இருக்குது. இதனால தான் இந்த அளவுக்கு டார்கெட்டை அங்கே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு ஓகேவா, இந்தியாவில் எவ்வளோ மாநிலங்கள் இருக்கு, ஆனால் பார்வை எங்கே விழுந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த புதிய சுரங்க குத்தகை மட்டும் ஒருவேளை இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்ற பட்சத்தில் ஒரு வருஷத்துக்கு 1.5 மில்லியன் டன்ஸ் மூலப்பொருட்கள் 40 ஆண்டுகள் வரைக்கும் தொடர்ந்து எடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். கனிம படிமம் இருக்குல்ல, இந்த எடுக்கப்படுற கனிம படிமம், இதுல அணுக்கனிமம் 10% இருந்து 22% வரைக்கும் இருக்கும் அப்ராக்ஸா. அப்ப எந்த அளவுக்கு இஷ்யூஸ் மேல இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு? இதுதான் சமூக ஆர்வலர்கள் எழுப்புற கேள்வியே. பொதுவாக சுற்றுச்சூழல் சார்ந்த ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா அதுக்கு ஆரம்ப கட்டத்திலேயே ஒரு புல் ஸ்டாப்பை வைக்கிறது பூ உலகின் நண்பர்கள். இந்த அமைப்பினர் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இது ஆபத்தான திட்டம்ங்க, மாற்று கருத்தே இல்லை, ஆபத்தான திட்டம் தான். அணுக்கதிரியக்க பாதிப்பு இருக்குல்ல, அது இந்த திட்டத்தினால ஏற்படும். கடற்கரையில அமர்ந்து கடற்கரையில நடமாடுறவங்க தான் மீனவ மக்கள். இவங்களுக்கு கதிரியக்க பாதிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதா சொல்றாங்க இந்த ப்ராஜெக்ட் மூலமா. நெல்லை, தூத்துக்குடி, குமரி அப்படின்னு இந்த பகுதிகளில் ஏற்கனவே தாது மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அது பத்தாதுன்னு இந்த ப்ராஜெக்ட் வேற வந்துருச்சுன்னா நிலைமை யோசிச்சு பாருங்கன்றாங்க. அணுக்கழிவை வெளியேற்றுற இடமானா வாழ தகுதியற்ற நிலமா இந்த பகுதி மாறிடும்ன்றாங்க. என்ன ப்ரோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னா கவர்மெண்ட் இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது உங்க கையில இருக்கு மக்களே. என்னன்னா, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சார்பில் இருந்து ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இது என்ன அறிவிப்புனா, வர்ற அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி கருத்து கேட்பு கூட்டம் நடக்க போகுது. வேற யாருக்கிட்டே இல்லை, அங்க இருக்க மக்கள்கிட்ட கருத்து கேட்க போறாங்க. இந்த கூட்டம் இந்த குமரி தக்கலை பகுதி இருக்குல்ல, அங்க இருக்க வருவாய் கோட்டாட்சி அலுவலகத்துல தான் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. ஆக்சுவலா பொதுவா இது போல கருத்து கேட்பு கூட்டங்கள்லாம் பெரிய ஸ்பேஷியஸான பகுதிகளில் நடத்தப்படும். ஏன்னா மக்கள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய கருத்துக்கள் முன்வைக்கப்படும் சொல்லிட்டு. ஆனா எதுக்காக இந்த மாதிரி அலுவலகம்? அந்த ஒரு 8 கிராம மக்கள் வராங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரி அந்த அலுவலகம் ஸ்பேஷியஸாக இருக்குமா? கவர்மெண்ட் ஆஃபீஸ் அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. ஸோ எதுக்கு இந்த இடத்த செலக்ட் பண்ணீங்க? மக்கள் குரலை வேணும்னு ரசிக்கிறதுக்காகவா? இதில் எப்படிங்கன்னு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்க மக்கள் இந்த ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. கருத்து கேட்பு கூட்டம்ன்றது மக்களோட பிரச்சனைகளை அவங்க கேட்டு அறியதான் இந்த கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்லாம். ஆனால் அதுக்கான இடமே இப்போ ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. ஒரு விஷயத்தை நான் ஒப்புமைப்படுத்த விரும்புகிறேன். அதாவது கோவை பேரூர் அருகில் பார்த்தீங்கன்னா மலையடிவார கிராமங்கள் இருக்குல்ல, இந்த கிராமங்கள்ல அதிக அளவில் செம்மண் கடத்தல் நடக்கிறதா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு நிலவிக்கிட்டே இருக்கு. அரசுக்கு சென்னை ஹைகோர்ட் ஒரு எச்சரிக்கை முன் வச்சாங்க இந்த ஒரு கேஸ் சார்ந்து. அது என்ன தெரியுமா? இந்த செம்மண் கடத்தலை மட்டும் நம்ம தடுக்கல அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையே காணாம போகும்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. போற வரவங்க சொல்லல, சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லுச்சு. ஸோ கோவையில பிரச்சனைன்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அடுத்து தென்கோடி குமரி இருக்குல்ல, அதே நினைச்சு பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையே இல்லை அப்படின்னா, இயற்கையோட அந்த கொடையே இல்லை அப்படின்னா நாமளா இருந்து என்ன பிரயோஜனம்? வாழ்ற வாழ்க்கைய பசுமையோடு சேர்ந்து சந்தோஷமா வாழலாம். அதை விட்டு பசுமையே இல்லாத ஒரு சூழல்ல வாழ்றது அணுக்கதிர்வீச்சுக்கு உள்ளான நகரத்துல மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதுக்கு சமம். இந்த IREL இருக்குல்ல, மணவாளக்குறிச்சி, அங்க இருக்கிற மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு, அங்க மக்கள் சேஃபா தான் இருக்காங்களா, ஒரு ப்ராப்ளம் கூட அங்க கிடையாதா? இதை முதல்ல கவர்மெண்ட் விளக்கணும் தெளிவா. அதுக்கப்புறமா இந்த பகுதிக்கு வந்துட்டு ஏமா இது போல அந்த திட்டம் கொண்டு வரோம், அந்த இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படலை, இதே தான் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்படாதுன்னு கவர்மெண்ட் அதை பாசிட்டிவ் அப்ரோச்சா கொண்டு போக முடியும். ஆனால் இது சார்ந்த விளக்கம் பெருசாக கிடைக்காம அடுத்த ப்ராஜெக்டை பெருசாக கொண்டு வரதா இருந்தால் மக்கள் எப்படிங்க ஏற்றுப்பாங்க? படித்தவங்களுக்கு இந்த விஷயம் லேட்டாக தான் புரியுது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ பாமர மக்கள் நிலைமை அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய கடமை அரசுக்கிட்ட தான் இருக்குது. வட சென்னையில் ஒரு டைலாக் ஒன்று வரும் பாருங்க, எங்கள் லைஃப்பை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னா நாங்கள் இருக்கிற இடத்துல பண்ணுங்க, அது எங்களுக்கானதாக பண்ணுங்க, மற்றவங்களுக்காகன்னு பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்களோட வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்கன்னு ஒரு டைலாக் ஒன்று வரும். ஆகச்சிறந்த வகையில் இங்கே பொருந்தும். மக்கள் இந்த கான்டாக்டை பொறுத்தவரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
0% பாதிப்பு அப்படின்ற வாக்குறுதியை அறிவியல் பூர்வமாக மத்திய அரசு விளக்கணும் அங்கே இருக்க மக்களுக்கு. அந்த மக்கள் கன்வின்ஸ் ஆகுறாங்கன்ற பட்சத்தில் இந்த ப்ராஜெக்டை அவங்க முழு முதலாக கொண்டு வரலாம், யாரும் தடுக்க போகிறது கிடையாது. இது சார்ந்து உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்டாக லீவ் பண்ணுங்க. அண்ட் மோரோவர் அக்டோபர் 1ஆம் தேதி மறந்துடாதீங்க, கருத்து கேட்பு கூட்டம். அங்கே இருக்க பகுதி மக்கள் போயிட்டு நீங்கள் என்னென்ன இஷ்யூஸை ஃபேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு வாய் விட்டு சொல்லுங்க. நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கருத்துக்களும் தான் இந்த ப்ராஜெக்ட் வருமா இல்லைன்னு அதை முடிவு பண்ணும். மறந்துடாதீங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.